Hi students, so இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்புல மூணாவது பாடம் என்னது? காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவு. ஸோ அதில் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, காந்தவியலின் கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி. இருமடின்னு என்ன? ஸ்கொயர் இல்லையா? டூ ஸ்கொயர், த்ரீ ஸ்கொயர், அதான் இருமடி, ஸ்கொயர்னு சொல்லுவோம் இல்லையா? இருமடி விதி. இதே மாதிரி கூலுமினுடைய இன்னொரு இருமடி விதி படிச்சிருப்போம் முதல் பாடத்துல. என்னது? நிலை மின்னியல். அது நிலை மின்னியலில் என்னது? கூலுமின் எதிர்த்தகவு இருமடி விதி. சோ இது வந்து காந்தவியலின் கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி. இந்த ரெண்டுக்குமே வந்து ஒற்றுமை இருக்கு. என்ன அப்படின்னா, முதல் பாடத்துல வந்து ரெண்டு மின்னூட்டங்களை எடுத்திருப்போம். ரெண்டு பிளஸ் இருந்தாலோ இல்ல ரெண்டு மின்னூட்டங்களும் மைனஸ் இருந்தாலோ ரெண்டுக்கு இடைப்பட்ட விசை விரட்டு விசை. அல்லது ஒரு மின்னூட்டம் பிளஸ் ஆகும் இன்னொரு மின்னூட்டம் மைனஸ் ஆகும் இருந்துச்சுன்னா ரெண்டுக்கு இடைப்பட்டது கவர்ச்சி விசை, அவ்வளவுதான். அதே மாதிரிதான் இங்கேயும் மின்னூட்டங்களுக்கு பதிலாக நான் என்ன பண்றேன் அப்படின்னா காந்தங்களை கொண்டு வரோம். படிச்சிருப்பீங்க, வடமுனை வடமுனை ஒன்றே ஒன்று விரட்டும், அதே மாதிரி தென்முனை தென்முனையும் விரட்டும், வடமுனையும் தென்முனையும் ஒன்றை ஒன்று கவரும். சோ அதுக்கு நான் என்ன பண்றேன் அப்படின்னா மின்னூட்டங்களுக்கு பதிலா இங்க நான் வந்து காந்தங்களை எடுத்துக்கிறேன். சரியா? ரெண்டு காந்தத்தை எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு காந்தம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? சோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது வடமுனை, இது தென்முனை, இல்ல இது தென்முனை, இது வடமுனை, அது உங்க விருப்பம். இன்னொரு காந்தத்தை எடுத்துக்கிறேன், அதுக்கு பக்கத்திலே வச்சுக்கிறேன், அதே அளவு வலிமை இருக்கக்கூடிய ஒரு காந்தம். சோ அப்ப இது என்னது? வடமுனை, இது தென்முனை. ஓகே, இது காந்தம் ஒன்று, காந்தம் ஒன்னு, இது என்னது? காந்தம் ரெண்டு. இந்த ரெண்டு சட்ட காந்தத்துக்கு இடையில நீளம் வந்து ஒரே நீளம் இருந்தா நல்லா இருக்கும். சரியா? சரி, இந்த ரெண்டு சட்ட காந்தம் இருக்கு இல்லையா, இதுக்கு இடையில இந்த இடத்துல என்ன இருக்கும்? ஒன்னி காற்று இருக்கும் அல்லது வெற்றிடத்துல. அப்ப காற்று அல்லது வெற்றிடத்துலதான் நான் என்ன பண்ணிருக்கேன், இந்த ரெண்டு சட்ட காந்தத்தை வச்சிருக்கேன். சரி, இப்ப என்ன ஆகும் பாருங்க, சட்ட காந்தங்களுக்கு என்ன இருக்கும்? முனை வலிமை இருக்கும். ஒவ்வொரு முனைக்கும் வந்து வலிமை இருக்கும். அதை என்னன்னு சொல்லுவாங்க? முனை வலிமை அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னு அதுக்கு இன்னொரு பேர் கூட சொல்லி கொடுத்துருப்பேன் லாஸ்ட் கிளாஸ்ல. என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? எப்படி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லெசன்ல நிலை மின்னியல்ல வந்து மின்னூட்டம் அப்படின்னு படிச்சோமோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கும். ஆனா இதுக்கு பேர் காந்த மின்னூட்டம். மின்னூட்டத்துக்கு லெட்டர் வந்து Q, காந்த மின்னூட்டம்னா M. சரியா? இது காந்தம் ரெண்டு, இது வேணா காந்தம் ஏன்னு எடுத்துக்கலாம், இது காந்தம் B. அப்ப ஏங்கிற காந்தத்தினுடைய மின் வலிமை Q M A அப்படின்னு என்ன? Qனா மின்னூட்டம், Mன்னா மேக்னெட்டிக் காந்தம், காந்த மின்னூட்டம். அப்ப முனை வலிமைன்னு ஒரு பேர் இருக்கு, காந்த மின்னூட்டம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஏங்கிற சட்ட காந்தம் இதே மாதிரி இங்கேயும் இருக்கும் Q M A. அதே மாதிரி இது காந்தம் B, அதனால Q M B, இதுவும் Q M B எப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? ஓகே. இந்த ரெண்டும் எவ்வளவு தொலைவுல பிரிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னா ஆர் தொலைவுல பிரிச்சு வச்சிருக்கேன். சரியா? இப்ப பாருங்க, முதல் சட்ட காந்தத்தினுடைய வடமுனையும் இரண்டாவது சட்ட காந்தத்தினுடைய வடமுனையும் பக்கத்துல வரும்போது ஒன்றை ஒன்று என்ன பண்ணும்? விரட்டும். அப்ப ரெண்டு கடையில இருக்கிற விசை என்ன? விரட்டு விசை. சரி, இப்ப என்ன பண்றேன் அப்படின்னா இங்க வடமுனை, இங்க என்ன பண்ணுவோம், இங்க தென்முனை சவுத்து. அப்ப அங்க தென்முனை இங்க என்ன ஆயிரும்? வடமுனை இல்லையா? அப்ப அதே மாதிரி இங்கேயும் தென்முனை, இங்க வடமுனை கொண்டு வர. இப்ப என்ன ஆகும்? இப்பவும் ஒன்றை ஒன்று விரட்டும். ஏன்? இது பாருங்க, ஒரே மாதிரியான முனைகள் இல்லையா? இதுவும் தென் துருவம், இதுவும் தென் துருவம், கண்டிப்பா ஒன்றே ஒன்று என்னது ஒட்டாது. அப்ப ரெண்டு கடையில இருக்கிறது விரட்டு விசை. சரி, அடுத்து பார்ப்போமே. ஆஹ் இப்ப பார்ப்போம், இது தென்முனை, இது வடமுனை. அதே மாதிரி இது தென்முனை, இது வடமுனை. இப்படி வச்சோம் அப்படின்னா இந்த ரெண்டு காந்தத்துக்கு இடையில வந்து என்ன இருக்கும்? கவர்ச்சி விசை. ஏன்னா ஒரு காந்தத்தினுடைய வடதுருவம் மற்றொரு காந்தத்தினுடைய தென் துருவத்தை கவரும். எப்படி மைனஸும் பிளஸும் ஒன்றே ஒன்று கவருதோ அதே மாதிரி இங்கே என்ன இருக்கும்? கவர்ச்சி விசை இருக்கும். சரி, அப்ப இங்க கவர்ச்சி விசை இல்ல எப்படி எழுதலாம் அப்படின்னா இது என், இது எஸ் அப்படின்னா இது என், இது எஸ். என்னென்ன நார்த்து வடமுனை, எஸ் என்ன சவுத்து தென்முனை. அப்ப இப்படி இருந்தாலும் கவர்ச்சி விசை. ஒரு காந்தத்தினுடைய தென்முனையும் மற்றொரு காந்தத்தினுடைய வடமுனையும் பக்கத்துல கொண்டு வரும்போது ரெண்டு கடையில என்ன இருக்கு? கவர்ச்சி விசை. அப்ப ரெண்டு காந்தங்களை பக்கத்துல கொண்டு வரும்போது அதனுடைய முனைகளை பொறுத்து ஒன்னி என்ன இருக்கும்? ஒருவேளை விரட்டு விசையா இருக்கும், இல்லைன்னா என்ன இருக்கும்? கவர்ச்சி விசையா இருக்கும். அது நம்ம வைக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து. ஆனா ஒவ்வொரு சட்ட காந்தத்திலையும் அதனுடைய முனைகளினுடைய முனை வலிமை இல்லையா, ஒவ்வொரு முனை இருக்கு இல்லையா, இந்த முனை வலிமைகள் எப்படி இருக்கும்னா சமமா இருக்கும். இதை வச்சு கூலும் என்கிறவர் என்ன பண்றாரு? விதியை கொண்டு வர்றாரு. அது என்னது? எதிர்த்தகவு இருமடி விதி. இது முதல் பாடத்துல இருக்கிற கூலும் விதியை போல. சரியா? சோ முதல் பாடத்துல எப்படி படிச்சோம்? F is directly proportional to அப்படின்னா எதிர் நேர்த்தகவு இல்லையா? நேர்த்தகவு என்ன எழுதிருப்போம்? Q one Q two by R square அப்படின்னு படிச்சோம். இது அப்படி எங்க மாத்துங்க பார்ப்போம்.
அது மட்டும் இல்ல, இது வந்து வெக்டார் இல்லையா? விசைங்கிறது ஒரு வெக்டார் அளவு. அப்ப இடது சைடு வெக்டார் போட்டா வலது பக்கம் ஒரு வெக்டார் போடணும். இது என்னது? அலகு வெக்டார், அதனுடைய மதிப்பு ஒன்னு. சரி, இப்ப இதெல்லாம் வந்து ஸ்கேலார். ஏன்? மின்னூட்டங்கள் ஒரு இடத்துல நிலையா இருக்கும். சோ அதே மாதிரி இங்க மாத்துங்க பார்ப்போம். Q one பிளேஸ்ல என்ன இருக்கு? இதே மாதிரி இங்க எழுத போறேன். F vector is directly proportional to Q one எங்கிறது மின்னோட்டம் ஒன்னு. இங்க காந்த ஏ என்ன மின்னோட்டம்? காந்த மின்னோட்டம். அப்ப என்ன லெட்டர் வரும்? Q ஒன்னுக்கு பதிலா Q M A. அடுத்து Q டூங்கிறது ரெண்டாவது உள்ளது என்னது? Q M B. ஏன்னா இந்த Q M A க்கும் Q M B க்கு இடையில தான் என்ன இருக்கு? அந்த கவர்ச்சி விசை அல்லது விரட்டு விசை. இப்ப கவர்ச்சி விசை, ஏன்னா வேற வேற துருவங்கள். ஒரே துருவமா இருந்துச்சுன்னா என்ன விசை? விரட்டு விசை இல்லையா? அப்ப டிவைடட் பை என்ன இருக்கு? தொலைவு ஆர் ஸ்கொயர். அதான் எதிர்த்தகவு இருமடி. கீழே இருந்தா எதிர்த்தகவு, மேல இருந்தா நேர்த்தகவு அல்லது நேர் விகிதம்னு சொல்லுவாங்க. இப்ப கீழே இருக்கனால எதிர்த்தகவு இருமடி விதி. இருமடின்னா என்ன? ஸ்கொயர். அப்புறம் அலகு வெக்டார் ஆர் கேப். அப்ப இதை வச்சு வரையறை கண்டிப்பா எழுதணும். அந்த விதி ரொம்ப முக்கியம். எப்படி எழுதலாம்? இரண்டு சட்ட காந்தங்களின் இரு முனைகளுக்கு இடைப்பட்ட இல்ல இரு முனைகளுக்கு இடைப்பட்ட என்னெல்லாம் விசை இருக்கும்? கவர்ச்சி விசை அல்லது விரட்டு விசையானது அவ்விரு முனை வலிமைக்கும் அல்லது அவ்விரு காந்த மின்னூட்டங்களுக்கு இடை இல்லையா காந்த மின்னூட்டங்களின் பெருக்கற் பலனுக்கு நேர் விகிதத்திலும் இல்லையா? இது இன்று இது அப்படிதானே இருக்கு. இதனுடைய பெருக்கற் பலனுக்கு நேர் விகிதத்திலும் அவற்றுக்கு இடையான தொலைவின் இருமடிக்கு எதிர்த்தகவு, கீழே இருந்த எதிர்த்தகவு. அப்ப அந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவுக்கு இருமடிக்கு எதிர்த்தகவுலையும் இருக்கும். இதுதான் விதி. கண்டிப்பா எழுதுங்க அந்த விதியை. சோ அப்ப கணித முறைப்படி இப்படிதான் எழுதணும். அப்படிதான் மேத்தமெட்டிக்ஸ் படி ஃபார்முலா எழுதுவோம் இல்லையா? அப்படிதான் எழுதியிருக்கோம். இதை நீ எஃப் வெக்டார் ஈக்குவல் டு இந்த நேர் விகிதம் இருக்கு இல்லையா, இதை சமம் கொண்டு வரும்போது இல்ல ஈக்குவல் சைனை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு மாறிலியை பயன்படுத்தணும். இங்க நம்ம ஒரு மாறிலி பயன்படுத்திருப்போம் முதல் பாடத்துல, என்னது? கே. அதே மாதிரி இங்கேயும் ஒரு மாறிலி வரும். K into Q M A into Q M B R cap by R square. இது எதுல இருக்கு அப்படின்னா வெக்டார்ல இருக்கு. இந்த ஆரோ மார்க் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இது ஒரு வெக்டார். சரியா? அப்ப இது வெக்டார், வெக்டாரில் வெக்டாரில். சரியா? இனி அடுத்து எதுல எழுதலாம்? ஸ்கேலாரில். ஸ்கேலார்ல எப்படி எழுதுவீங்க? F equal to vector குறியீடு போடக்கூடாது இல்லையா, ஆரோ மார்க் போடக்கூடாது. K into Q M A Q M B இது வரக்கூடாது இல்லையா? வெக்டர் வரக்கூடாது இல்லையா? By R square. So இதுல கே அப்படின்னு என்ன? கேங்கிறது வந்து ஒரு மாறிலி. என்ன மாறிலி? விகிதம். இதற்கு இல்லையா? நேர்த்தகவு அல்லது விகிதத்தை சமமாக்கும் போது நம்ம கொண்டு வரக்கூடிய மாறிலி என்ன சொல்லுவாங்க? விகித மாறிலி அப்படின்னு சொல்லுவாங்க. விகித மாறிலி. இது வேணா சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கலாம் இல்லையா? மாறிலி. விகித மாறிலி என்னது? கே. அதுக்கு ஒரு வாய்ப்பாடு இருக்கு. என்ன ஃபார்முலா? அதோட மதிப்பு என்ன? முதல் பாடத்துல வந்து கேக்கு வந்து ஒரு மாறிலி, கேங்கிற ஒரு மாறிலி என்ன ஃபார்முலா இன்ட்ரோடியூஸ் பண்ணிருப்பீங்க? One by four pi epsilon naught. ஆனா இங்க மாறுது, ஏன்னா அது மின்னூட்டம், நிலை மின்னியல். இது என்னது? காந்தவியல். அப்ப மாறி வரும், இது அப்படி மாறி வரும். இங்க எப்சிலான் not இருக்கு இல்லையா? இங்க இங்க விடுதிறன், இங்க என்னது? உள்ள புகுந்து போவதால உட்புகுதிறன். என்ன letter? Mu naught by four pi. இங்க one by four pi into epsilon naught. இங்க என்ன வரும்? மியூ நாட் மேல வரும், mu naught by four pi. Okay, mu நாட்ங்கிறது வந்து வேற ஒண்ணும் கிடையாது, காற்று அல்லது வெற்றிடத்தில் உட்புகுதிறன், காந்த உட்புகுதிறன் இல்லையா? இங்க வந்து ஒன்னி காற்று இருக்கு, இல்லைன்னா வெற்றிடம் இருக்கும். இதுல வந்து காந்த தன்மை என்ன ஆகுது? புகுந்து போகுது. ஓகே, அப்ப இது ஒரு மாறிலி மதிப்பு, இதுக்கு ஒரு மாறிலி இருக்கு. பயோட் அண்ட் சாவர்ட்ங்கிறவங்க தான் அந்த மதிப்பை கண்டுபிடிச்சாங்க. என்ன மதிப்பு அப்படின்னா four pi into ten power minus seven henry metre inverse. இப்ப இந்த மதிப்பை பிரதியிடுறேன். மியூ நாட்டுக்கு என்ன மதிப்பு? Four pi into ten power minus seven by four pi. Four pi four pi cancel ஆயிரும். அப்ப கேனுடைய மதிப்பு அப்ராக்சிமேட்டா எவ்வளவு? Ten power minus seven henry metre inverse. So இந்த கேனுடைய மதிப்பு இந்த ரெண்டு முனைகளுக்கு இடைப்பட்ட ஊடகத்தை பொறுத்து மாறும். இப்ப காற்று அல்லது வெற்றிடங்கிறதுனால ஒரு மாறா மதிப்பு கிடைச்சிருக்கு. ஒருவேளை இங்க வந்து வேற ஏதாவது ஊடகம் இருந்தா மியூ நாட்டுக்கு போல என்ன போட்டிருப்போம்? மியூ போட்டிருப்போம், மதிப்பு மாறும். சரியா? சோ இப்ப கேங்கிறது ஒரு விகித மாறிலி, இதனுடைய மதிப்பு ten power minus seven henry metre inverse. So இது ஒரு முக்கியமான கொஸ்டின். இந்த விதியை வந்து கரெக்டா எழுதுங்க. விதி இல்லையா? விதியை நான் திருப்பி சொல்றேன். இரண்டு சட்ட காந்தங்கள் பக்கத்துல கொண்டு வரோம். அப்ப இரண்டு முனைகளுக்கு இடைப்பட்ட விரட்டு விசை அல்லது கவர்ச்சி விசையானது அவ்விரு வாட் அது என்னது? அவ்விரு முனை வலிமை இல்லையா? இந்த முனைக்கு வலிமை இருக்கு இல்லையா? அவ்விரு முனை வலிமைகளுக்கு இடைப்பட்ட அல்லது அவ்விரு காந்த மின்னூட்டங்களுக்கு இடைப்பட்ட பெருக்கற் பலனுக்கு நேர் விகிதத்திலும் அவற்றுக்கிடையான தொலைவின் இருமடிக்கு எதிர்த்தகவலும், கீழே இருந்து எதிர்த்தகவல் இல்லையா, எதிர்த்தகவலும் இருக்கும். சரியா? அது ஒரு முக்கியமான கொஸ்டின், நல்லா தெளிவா பிராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேவா? All the best, thank you.